இந்த திங்கட்கிழமை என்ன நடந்தது அப்படின்றது தெரியும் அவங்க எல்லாத்துக்குமே. நம்ம வந்து வீடியோ பேசியிருந்தோம். இஸ்ரேல் வந்து சிரியாவில் இருந்த முக்கியமான ஈரானினுடைய மிலிட்ரி ஜெனரல்ஸை வந்துட்டு நியூட்ரலைஸ் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 3 முக்கியமான நபர்களை வந்துட்டு எலிமினேட் பண்ணாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் அதிர்ச்சியை வந்து அந்த விஷயம் ஏற்படுத்துச்சு அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஈரான் கதி கலங்கி போயிட்டாங்க அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம் நண்பர்களே. ஈரான் வந்து அந்த தாக்குதலுக்கு மிகப்பெரிய பதில் தாக்குதல் வந்துட்டு நாங்கள் நிகழ்த்துவோம், இஸ்ரேலுக்கு வந்து நாங்கள் பதிலடி கொடுப்பது உறுதி அப்படின்னு சொல்லி ஈரான் வந்து சூளுரை விட்டுருந்தாங்க. இப்போ வந்து ஈரான் இஸ்ரேலை தாக்கக்கூடிய அந்த அபாயம் பெரிய அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசி வந்துட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக CIA, அமெரிக்காவினுடைய உளவு அமைப்பு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்ரேல்கிட்ட வெளிப்படையாக வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி இன்னும் 48 மணி நேரத்தில் ஈரான் வந்து நேரடியாக அவங்க மீது மிசைல் அட்டாக் வந்துட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நேற்று சொல்லியிருக்கிறாங்க. ஈரானால் இஸ்ரேலை தாக்க முடியுமா? இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு? இஸ்ரேல் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க? ஈரானுக்கு இப்போ புதுசாக என்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்கு? இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. அப்புறம் மாலத்தீவு சம்மந்தமான இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் வந்துட்டு இந்த வீடியோவில் நான் இறுதியில் சொல்ல போகிறேன். இப்போது ஈரான் வந்து இஸ்ரேலை தாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தயாராகிட்டு இருந்த அந்த நிலையில், அவங்க வந்து அதுக்கு கியர் அப் ஆகிட்டு இருந்த அந்த சமயத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈரானுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அடி பலுச்சிஸ்தான் மாகாணத்தில், ஈரான்லேயும் பலுச்சிஸ்தான் மாகாணம் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த பகுதியிலிருந்து ஈரானுக்கு ஒரு மாபெரும் அடி வந்துட்டு விழுந்திருக்கு. ஏற்கனவே வந்துட்டு நம்ம சொல்லியிருக்கிறோம், பாகிஸ்தானில் இந்த ஜெய்ஷ் அல் அதல் அப்படின்ற ஒரு பயங்கரவாத அமைப்பு வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து ஈரான் மீது அடிக்கடி தாக்குதல் நிகழ்த்துறாங்க, பாகிஸ்தானில் மெயினாக இருந்து வந்துட்டு செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த அமைப்பின் மீது வந்து பார்த்தீங்கன்னா ஈரான் வந்து ஏர் அட்டாக்லாம் வந்துட்டு பண்ணாங்க. பதிலுக்கு பாகிஸ்தான் வந்து எங்கள் டெரிட்டரிக்குள்ளே நீங்கள் ஏர் அட்டாக் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிலுக்கு பாகிஸ்தான் அடித்தாங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் நான் நினைக்கிறேன். இருந்தாலும் எலாபரேட்டாக நான் கொஞ்சம் இங்கிலீஷ் நான் சொல்கிறேன். ஸோ இந்த ஜெய்ஷ் அல் அதல் அப்படின்ற அந்த அமைப்பு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நேற்று இரவு ஈரானில் இந்த பலுச்சிஸ்தான் மாகாணத்தில் இருக்கக்கூடிய 2 பகுதி மேலே கோஆர்டினேட்டட் அட்டாக் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. அதாவது மொத்தமாக 3 ஸ்பாட்டு, 2 இடம். ஒன்று வந்து ராஸ்க் அப்படின்ற ஒரு ஊர், இன்னொன்று வந்துட்டு சபகர். உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், சபகர் வந்து ஒரு போர்ட் சிட்டி, நம்மளுடைய துறைமுகம் வந்துட்டு அங்கே இருக்குது, நம்ம டெவலப் பண்ணது. ஸோ சபகரில் இருக்கக்கூடிய 2 மிலிட்ரி பேஸ், அப்புறம் ராஸ்க் அப்படின்ற பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மிலிட்ரி பேஸ், மொத்தம் 3 IRGயினுடைய இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட்ஸினுடைய 3 மிலிட்ரி பேஸ் வந்துட்டு ஒரே நேரத்தில் வந்துட்டு இவங்க அடிச்சிருக்கிறாங்க. இந்த தாக்குதலில் ஈரான் அப்படின்னு சொல்லி, ஸோ அந்த அளவுக்கு அந்த மிலிட்ரி காம்பவுண்டை வந்துட்டு இந்த ஜெய்ஷ் அல் அதல் பயங்கரவாத அமைப்பு வந்துட்டு ப்ரீச் பண்ணுவதற்கு ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. பெரிய பெரிய எக்ஸ்ப்ளோஷன் எல்லாம் வந்துட்டு அங்கே நடந்திருக்கு. பயங்கரமான எக்ஸ்ப்ளோஷன்ஸ் வந்து பாம்ஸால் வந்துட்டு ஜெய்ஷ் அல் அதல் வந்துட்டு மேக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த மிலிட்ரி பேஸ்க்கே ஒரு பெரிய சேதம் ஏற்பட்டதாக வந்துட்டு கூறப்படுகிறது. ஸோ இந்த தாக்குதலை வந்துட்டு ஜெய்ஷ் அல் அதல் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இதற்கு பின்னாடி டைரக்டாக இஸ்ரேல் இருக்கிறாங்க அப்படின்னு எல்லாத்துக்குமே வந்துட்டு தோணுது. இந்த மாதிரி ஒரு முக்கியமான நேரத்தில் ஈரானை குறிவைத்து வந்துட்டு இவங்க அடிக்கிறாங்க. ஸோ அப்போ ஈரானுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், எவ்வளோ கடுப்பாக இருக்கும்னு பாருங்க.
ஈரானுக்கு ஆல்ரெடி தெரியும் இந்த அமைப்பு வந்துட்டு நம்மளுக்கு எதிராக வந்துட்டு கூர்மையாகிட்டு இருக்கிறானுங்க, யார் இவனில் கொம்பு சீவி விட்டுட்டு இருக்கிறா, டேரெக்டாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறா அப்படின்னா இஸ்ரேல் தான் அப்படின்றது ஈரானுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால தான் ஜனவரி மாதம் இந்த அமைப்பின் மீது பாகிஸ்தானில் ரொம்ப சேஃபாக ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கிற இவங்க மீது வந்துட்டு ஈரான் தாக்குதல் நிகழ்த்துறாங்க. அப்போவே ஈரான் ஏன் தாக்குதல் நிகழ்த்துனாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஈரானினுடைய மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ் போயிட்டு இருந்த அந்த ஒரு வாகனத்தை வந்துட்டு இவங்க அடிக்கிறாங்க. அதில் நிறையா முக்கியமான மிலிட்ரி கமாண்டர்ஸ் வந்துட்டு கமாண்டர் லெவலில் இருக்கிறவங்களாம் வந்துட்டு உயிரிழந்துடுறாங்க. ஸோ அந்த கோவத்தில் தான் ஈரான் வந்து ஒரு ஏர் அட்டாக் வந்துட்டு பண்ணாங்க. பதிலுக்கு பாகிஸ்தான் வந்து ஈரானுடைய டெரிட்டரியில் ஏர் அட்டாக் வந்துட்டு பண்ணுறாங்க. ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் இருக்கக்கூடிய உறவுகள் வந்துட்டு மோசமாகுது. ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த உறவுகள் இன்னமும் வந்துட்டு மோசமாகும். ஈரான் வந்து இப்போ இன்னமும் ரொம்ப ஒரு நெருக்கடியான ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஜெய்ஷ் அல் அதில் வந்துட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த ஜெய்ஷ் அல் அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு சுன்னி மிலிட்டன் குரூப், அதாவது ஷியா சுன்னிஸ் அப்படின்ற அந்த ரெண்டு பிரிவு இருக்குது. ஸோ அதில் வந்து இவங்க சுன்னி மிலிட்டன் குரூப். ஸோ இந்த மிலிட்டன் குரூப் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஈரானில் இருக்கக்கூடிய இந்த ஷியா மாஸ்க்ஸு, ஸோ இதை தான் வந்துட்டு லைட்டாக டார்கெட் பண்ணிட்டு இருந்தாங்க 2000க்கு அப்புறம். அப்போ தான் வந்துட்டு இவங்க வந்து லைம் லைட்டுக்கே வந்துட்டு வர்றாங்க. இப்போது கடந்த ஒரு 10 வருஷமாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 2014க்கு அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இவங்க ஈரானினுடைய ஆர்மியவே டார்கெட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ டேரெக்டாக அவங்க இஸ்ரேலுக்காக தான் செயல்படுறாங்க அப்படின்றது வந்து அப்பட்டமாக வந்துட்டு தெரியுது. ஸோ இஸ்ரேலுக்கு ஒரு டபுள் தமாக்கா அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். ஒரு பக்கம் வந்துட்டு ஏர் அட்டாக் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டாங்க, இன்னொரு பக்கம் ஜெய்ஷ் அல் அதில் வச்சு வந்துட்டு ஒரு பெரிய ஆட்டம் வந்துட்டு ஆடி வந்துட்டு இருக்கிறாங்க. சரி, இப்போ ஈரான் வந்து இஸ்ரேல் மீது ஒரு பயங்கரமான தாக்குதலை நிகழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களே, அது என்னாச்சு? அந்த விஷயத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன். இப்போ ஈரான் வந்து அமெரிக்காவினுடைய அந்த ஒரு அறிவிப்பின்படி, ஒரு எச்சரிக்கையின்படி வந்துட்டு பார்த்தா இன்னைக்கு ஒரு தாக்குதலை நிகழ்த்தணும், இஸ்ரேல் மீது வந்துட்டு நிகழ்த்தணும். எல்லாருமே இப்போ கவுண்ட் டவுன் வந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக இன்னைக்கு ஒரு தாக்குதல் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம் இஸ்ரேல் மீது அப்படின்லாம் வந்துட்டு சொல்கிறாங்க. பட் என்ன ஓரளவுக்கு வந்துட்டு நம்மளுக்கு புரியுது அப்படின்னா, ஈரான் வந்து ஒரு தாக்குதலை, ஒரு டைரக்ட் அட்டாக்கை இஸ்ரேலினுடைய நிலப்பகுதி மீது ஈரான்லேருந்து ஒரு டைரக்டாக ஒரு மிசைலை வந்து லான்ச் பண்ணி ஒரு பெரிய அழிவை ஏற்படுத்துகிற அளவுக்கு வந்துட்டு அட்டாக் நிகழ்த்த மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு என்னுடைய அபிப்பிராயம். நிறையா எக்ஸ்பர்ட்ஸோட ஒப்பீனியனும் வந்துட்டு அந்த மாதிரி தான் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஈரானினுடைய ஒரு முக்கியமான குறிக்கோள் இப்போ என்னவா இருக்குது அப்படின்னா, நியூக்ளியர் பாம் வந்துட்டு அவங்க எப்படியாவது ரெடி பண்ணி ஆகணும். அந்த விஷயத்தை நோக்கி வந்துட்டு அவங்க ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போது இந்த அட்டாக்கை வந்துட்டு அவங்க பண்ணாங்க அப்படின்னா அடுத்து இஸ்ரேல் சும்மா இருக்க மாட்டாங்க. இஸ்ரேல் கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு பதிலடியை வந்துட்டு கொடுப்பாங்க. ஸோ அந்த எஸ்கலேஷன் அப்படின்றது வந்து ரொம்பவே பெருசாக வந்துட்டு இருக்கும். மாறா வந்துட்டு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஈரான் வந்து ஒரு பெரிய விஷயத்தில் டேரெக்டாக இன்வால்வ் ஆக மாட்டாங்க. ஹெஸ்புல்லா வந்துட்டு பயங்கரமான ஒரு அஃபென்சிவை நார்தன் சைட்லேருந்து வந்துட்டு பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அதை வந்து இஸ்ரேல் அஸ் யூஷுவல் வந்துட்டு கவுண்டர் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா திங்கக்கிழமை தாக்குதலுக்கு அப்புறம் ஹெஸ்புல்லாவினுடைய தாக்குதல் லெபனான் சைட்லேருந்து ரொம்பவே தீவிரமாயிருச்சு. அதுதான் அப்படியே தொடர்ச்சியாக வந்துட்டு போக போகுது. ஈரான் ஏதாவது புதுசாக பண்ணாங்க அப்படின்னா ஈரானுக்கு தான் மிகப்பெரிய பின்னடைவு அப்படின்றது ஏற்படும். அவங்களும் வந்து தெளிவாக இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ளேயே வந்து ரெண்டு பிரிவு பயங்கரமான ஒரு ஆர்குமெண்ட்ல வந்துட்டு இருக்கிறாங்க. ஒருத்தவங்க வந்து தாக்குதல் நம்ம நிகழ்த்தி ஆகணும், நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் இஸ்ரேல் இந்த மாதிரி வந்துட்டு பண்ணுறாங்க, நம்ம அமைதியாக போயிட்டு இருக்கிறோம், முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் சொல்கிறாங்க. இன்னொரு குரூப் வந்து இல்லை, இப்போ நம்மளுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டி, அதனுடைய டெவலப்மெண்ட், நியூக்ளியர் பாம்பை தயாரிக்கிறது, அதை நோக்கி வந்துட்டு நம்ம போகணும். அதை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா நாளைக்கு இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாக, அமெரிக்காவுக்கு அகேன்ஸ்டாக ஒரு பெர்மனண்ட்டான ஒரு டிட்டரன்ஸை வந்துட்டு நம்மளால் கொண்டு வர முடியும். எப்படி பாகிஸ்தான் ஒரு சின்ன நாடு இந்தியாவுக்கு எதிராக ஒரு டிட்டரன்ஸ் கொண்டு வந்தாங்களோ, ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நம்மளால் கொண்டு வர முடியும், கொஞ்சம் அமைதி காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்துட்டு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ இஸ்ரேல் வந்து எப்படா சான்ஸ் கிடைக்கும் ஈரானினுடைய அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டி அழிக்கலாம், இந்த ரீஜனல் வாரை எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் அப்படின்னு தான் வந்துட்டு இஸ்ரேல் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய பெஞ்சமின் நேத்தன்யாகுவினுடைய அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா வாரை கண்டினியூ பண்ணுறதுல ரொம்பவே ஆர்வமாக வந்துட்டு இருக்கிறாங்க. எலெக்ஷன்ஸ் வேணும், புது பிரைம் மினிஸ்டர் வேணும்னு சொல்லிட்டு மக்கள் மிகப்பெரிய பேரணி போகிறாங்க, உள்ள பிரச்சனை இருக்குது. ஆனால் அந்த வார் அப்படின்றது ரைட் நோ யாரை ரொம்ப ஃபேவர் பண்ணுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நெத்தன்யாகுவை. வாரில் வந்துட்டு நான் இதை பண்ணேன் அதை பண்ணேன், அதனால் இப்போ எலெக்ஷன் வேணாம், நான் அந்த ரிசல்ட் கொண்டு வந்தேன், ஹமாஸை ஒட்டு மொத்தமாக வந்துட்டு அழித்தேன், நான் ஒரு பகுதியை வந்துட்டு நம்மளுக்கு பெற்று தந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை சைலன்ஸ் பண்ணுவதற்காக இப்போ ஒரு பெரிய விஷயத்தை வந்துட்டு அவர் செஞ்சு வந்துட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த நேரத்தில் ஈரான் பண்ணக்கூடிய அந்த விஷயம் அனைத்தும் வந்து யாருக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பெஞ்சமின் நேத்தன்யாகுக்கு ரொம்பவே சாதகமாக வந்துட்டு இருக்கும். ஸோ அதனால் ஈரான் வந்து ஒரு அஃபென்சிவ்க்கு போக மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஈரான் அப்படி மிசைலின் மூலமாக இஸ்ரேல் மீது ஒரு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்துவது வாய்ப்பும் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப கம்மி. இஸ்ரேல் ஆல்ரெடி அலர்ட் ஆகிட்டாங்க, அமெரிக்கா ஒரு பெரிய வார்னிங் வந்துட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மொபைலில் GPS work ஆக மாட்டேங்குது, GPS எல்லாமே ஜாம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்ரேல் வந்து அவங்களுடைய எலக்ட்ரானிக் வார்ஃபேர் சிஸ்டம் வந்துட்டு பெரிய அளவுக்கு ஆக்டிவேட் பண்ணியிருக்கிறாங்க. இதன் மூலமாக இன்கமிங் மிசைல்ஸ், ஈரானினுடைய மிசைல்ஸை வந்துட்டு கன்ஃபியூஸ் பண்ண முடியும். அதனுடைய கைடன்ஸ் சிஸ்டமை அது வந்து இந்த டார்கெட்பா அப்படின்னு சொல்லிட்டு ட்ராக் பண்ணி வரும்ல, ஸோ அந்த கைடன்ஸ் சிஸ்டம் வந்துட்டு அஃபெக்ட் பண்ண வைக்க முடியும். ஸோ இதை இவங்க பெரிய அளவுக்கு இப்போ பயன்படுத்தி வந்துட்டு இருக்கிறதுனால, இஸ்ரேல் ஆக்டிவேட் பண்ணி இருக்கிறதுனால லோக்கலாக இருக்கக்கூடிய அந்த GPS வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய அளவுக்கு ஜாம் ஆயிருக்கு. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு விஷயம், ஈரானினுடைய மிசைல் வந்துட்டு டிஸ்டன்ட் டார்கெட்டை அடிப்பது ரொம்ப கஷ்டம். செகண்ட், இஸ்ரேலினுடைய அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாமே ஹை ஸ்டேட் ஆஃப் அலர்ட்டில் வந்துட்டு இருக்கு. அவ்வளோ க்ளோஸாக வந்துட்டு இப்போ மானிட்டர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. பொதுவாகவே அவங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் ரொம்ப தலை சிறந்தது. இப்போ ரொம்ப தீவிரமாக வந்து அலர்ட் மோடில் வந்துட்டு அவங்க இருக்கிறாங்க. மூணாவது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா யாருக்கும் இப்போ வந்து லீவ் கொடுக்க முடியாது, காம்பேட் ட்ரூப்ஸுக்கு யாருக்கும் லீவ் கொடுக்க முடியாது, லீவில் இருக்கிறவங்களாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு வந்துட்டு அவங்க இஸ்ரேல் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. முக்கியமான பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏர் சைரனுக்காக வந்துட்டு நீங்கள் அலர்ட்டாக காத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி முக்கியமான நேரத்தில் நீங்கள் பங்கருக்கு போகணும், ஷெல்டருக்கு போகணும், பாம்பு ப்ரூஃப் ஷெல்டருக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கும் வந்துட்டு அறிவிப்பு வழங்கப்பட்டு இருக்கிறது. ஸோ ஈரான் வந்து இப்போ என்ன ரெஸ்பான்ஸ் எடுப்பாங்க, என்ன நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்றது வந்துட்டு தெரியல. ஈரானுக்கு தான் இப்போ ஒரு மாபெரும் நெருக்கடி. ரெண்டு பெரிய அடி வந்துட்டு அவங்களுக்கு விழுந்திருக்கு. ஒன்று பலுச்சிஸ்தான் மாகாணத்தில், அதோட ஒரு பெரிய அடி இந்த திங்கட்கிழமை முக்கியமான ஜெனரல்ஸை இஸ்ரேல் நியூட்ரலைஸ் பண்ணது.
மீன்வைல் ஈரான் வந்து அவங்களுடைய ப்ராக்சிஸ் மூலமாக ஆல்ரெடி வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். அவர் எஸ்கலேஷன் அப்படின்றது லெபனான்ல இருந்தும் யமன்ல இருந்தும் வந்துட்டு அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி வந்து யமனில் இருக்கக்கூடிய ஹவுத்திஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அமெரிக்காவினுடைய வார்ஷிப் USS கிராவ்லி மேலே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 சூசைட் ட்ரோன், ஒரு ஆன்டிஷிப் பேலிஸ்டிக் மிசைலை லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. இது மூணையும் நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு இன்டர்செப்ட் பண்ணி நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவினுடைய சென்ட்ரல் கமாண்ட் சென்ட்காம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அவங்க வந்து நெக்ஸ்ட் பிளாட்ஃபார்மில் போஸ்ட் வந்துட்டு போட்டிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவினுடைய சென்ட்காம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த நடவடிக்கைக்கு அப்புறம் ஒரு ஹவுத்தீஸினுடைய சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல் யூனிட்டை வந்துட்டு நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது வந்து எங்களுக்கு ஒரு த்ரெட்டாக வந்துட்டு தெரிஞ்சது, அதனால் நாங்கள் நியூட்ரலைஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஈரான் டேரெக்டாக இன்வால்வ் ஆக மாட்டாங்க, இப்படி அவங்களுடைய ப்ராக்சிஸ் மூலமாக வந்துட்டு அட்டாக்கை அதிகப்படுத்த ஆரம்பிப்பாங்க. அது இப்போயே வந்துட்டு நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ரீஜனல் வார் அப்படின்றது வந்து அப்போவே நம்ம சொல்லிட்டோம், அக்டோபர் மாதமே வந்துட்டு அது ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இந்த இஸ்ரேல் ஹமாஸ் பிரச்சனைனால ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு வந்துட்டு நம்ம சொன்னோம். அது இன்னமும் சற்றும் குறையாமல் தீவிரம் அடைஞ்சிக்கிட்டு தான் வந்துட்டு போகுது அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இன்னொரு ஒரு பெரிய பிரச்சனை என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆல்ரெடி க்ரூட் ஆயில் ப்ரைஸ் வந்து கச்சா எண்ணெய் விலை வந்து 4 மாதத்தில் இல்லாத அளவுக்கு இப்போ வந்துட்டு அதிகமாக இருக்குது. இனிமேல் அது இன்னமும் அதிகமாவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஹவுத்திஸ் அட்டாக் வந்துட்டு அதிகமானா, ஏதாவது கண்டெய்னர் ஷிப் வந்துட்டு ஆயில் டேங்கர் ஷிப் வந்துட்டு அடி வாங்கினா, ஈரான் வந்து கடலில் வந்துட்டு ரொம்ப அக்ரெசிவாக செயல்பட்டால் அதெல்லாம் அதிகமாவதற்கான வாய்ப்பு இருக்குது நண்பர்களே. ஒரு பக்கம் உக்ரைன் ரஷ்யா போர் வந்துட்டு கொஞ்சம் தீவிரமாக தான் வந்துட்டு போயிட்டு இருக்கு, ரொம்ப ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் வந்துட்டு அந்த பிரச்சனை இருக்குது. இன்னொரு பக்கம் இஸ்ரேல் ஈரான் பிரச்சனை எப்படி போயிட்டு இருக்கு. மீன்வைல் நம்ம தாய்வானில் நடந்த அந்த எர்த்குவேக் பற்றி வந்துட்டு பேசல, அது வந்து சீனாவால் உண்டானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்கிறாங்க. அதை பற்றி நான் தனியாக வந்துட்டு நான் வீடியோ பேசுகிறேன், நிறையா விஷயங்கள் வந்துட்டு சொல்கிறாங்க, அதை பற்றி வந்துட்டு நம்ம பார்ப்போம். தாய்வான் எர்த்குவேக் வந்து உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு பயத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப பாவம், அது ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சைனா இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி தாய்வானை பிடிக்கலாம். மூணாவது தாய்வானில் இருக்கக்கூடிய அந்த செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங் யூனிட் எல்லாமே வந்துட்டு ஒட்டுமொத்தமாக போயிடும். எல்லா முட்டையும் ஒரே பேஸ்கெட்டில் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு முதலீட்டாளர்கள் வந்துட்டு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி செமிகண்டக்டர் மேனுஃபேக்சரிங்கில் வந்துட்டு தாய்வான்லேயே எல்லா முதலீட்டையும் வந்துட்டு பண்ணி வச்சிருக்கிறாங்க. தாய்வானை நம்பி தான் உலகமே வந்துட்டு இருக்கு. எவ்வளோ நம்ம வந்து ரொம்ப ஒரு வீக்கான ஒரு இதில் இருக்கிறோம் பாருங்க. நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் நம்மளுடைய வாழ்க்கை பொருளாதாரம் அடுத்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டால் கூட பெரிய அளவுக்கு சிக்கல் அப்படின்றது நிகழ்ந்துரும் நண்பர்களே. சரி, நான் இதை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கேன்ல, அந்த முக்கியமான நம்ம விஷயத்துக்கு வந்துட்டு வரேன். மாலத்தீவினுடைய அப்போசிஷன் பார்ட்டி MDP வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, சீனாவினுடைய மிலிட்ரி ஆக்டிவிட்டீஸை மாலத்தீவுக்கு பிரசிடென்ட் முய்சு வந்துட்டு கொண்டு வந்திருக்கிறாரு. எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு மிலிட்ரி சூப்பர் பவர், ஒரு வல்லரசு நாடு, அவங்க வந்து அவங்களுடைய மிலிட்ரி ஆக்டிவிட்டியை இந்த இடத்துல வந்துட்டு பண்ண போகிறாங்க. இதற்கு முக்கிய காரணம் யாருன்னா முய்சு தான். உத்துரு திலா அப்படின்ற அந்த தீவில் சைனா வந்து அக்ரி ப்ராஜெக்ட்ஸுக்கு உதவுவதாக சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு வந்துட்டு சைனீஸ் ஒர்க்கர்ஸ், சைனீஸ் இன்ஜினியர்ஸ் வந்துட்டு வர போகிறாங்க அப்படின்ற மாதிரி கூறப்படுது. ஆனால் உண்மையிலேயே அந்த உத்திருத்திலா ஐலாண்டில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சைனா அவங்களுடைய மிலிட்ரி ஒர்க்ஸை வந்துட்டு பண்ண போகிறாங்க, அவங்களுடைய மேனுஃபேக்சரிங்கோ ரிசர்ச்சோ ஏதோ பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி MDP party வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஐலாண்டில் தான் நம்மளுடைய முக்கியமான மிலிட்ரி பர்சனல்ஸும் வந்துட்டு நம்ம பிளேஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதனால் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு வல்னரபிலிட்டி ஏற்படும். இப்போ வந்து மாலத்தீவு என்ன மியூசியம் வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, இந்தியன் ட்ரூப்ஸ் வந்து நான் வெளியேற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் மக்களை வந்துட்டு பெரிய அளவுக்கு டைரக்ஷனை வந்துட்டு அப்படியே மாற்றி ஒரு விஷயத்தை அப்படியே படம் காமிச்சு ஓட்டிகிட்டு இருந்தார். இப்போ ஆனால் எதிர்கட்சிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படி இவர் பேசிட்டு சீனா உள்ளே கொண்டு வந்திருக்கிறாருப்பா அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லா விஷயத்தையும் யோசிப்பாங்க, அனலைஸ் பண்ணுவாங்க. மாலத்தீவில் கூடிய சீக்கிரம் வந்துட்டு ஒரு பெரிய ஆட்சி மாற்றம் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே வந்துட்டு அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக மாலத்தீவினுடைய எதிர்கட்சி சொல்கிற மாதிரி சீனா ஏகப்பட்ட வேலைகளை மாலத்தீவில் செய்ய ஆரம்பிப்பாங்க. பாவம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள். பாகிஸ்தானில் வந்துட்டு அவங்க அந்த ஒரு பயோ வெப்பன் ப்ராஜெக்டில் ஈடுபட்ட மாதிரி கூட வந்துட்டு மாலத்தீவில் ஈடுபடலாம். அது வந்து ரொம்ப ஒரு சின்ன தீவு, ஃப்ரெஜைலான ஒரு ஐலாண்டு. சீனாவினுடைய அட்டூழியங்களுக்கெல்லாம் வந்துட்டு அது தாங்காது. அவ்வளோதான் நான் சொல்லணும்னு நினைக்கிறது. இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷன் வந்துட்டு சொல்லுங்கள். இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு நடுநிலைவாதியாக அந்த பிரச்சனை தீரணும் அப்படின்ற ஒரு பாயிண்டில் தான் வந்துட்டு நான் இருக்கிறேன். ஏன்னா இந்தியாவுக்கு டிப்ளமேட்டிக்கலி இஸ்ரேலும் வேணும், ஈரானும் வந்துட்டு வேணும், ஈக்குவலி இம்பார்ட்டன்ட். ஸோ உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிரச்சனை ரொம்பவே ட்விஸ்டடாக வந்துட்டு போயிட்டுருக்கு. பாகிஸ்தானுக்கும் ஈரானுக்கும் இடையில டென்ஷன் அதிகமாக போகுது. என்ன நடக்குது அப்படின்றத வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜெய்ஹிந்த்.